சாரி, இந்த live இந்த மொட்டையனுக்காக, மொட்டையனுக்காக இல்லை, மொட்டையனை எவ்வளோ பேசியாச்சு, அவன் ஒன்றும் திருந்த மாட்டான். அவன் அப்படி தான், அந்த ஜென்மம் அது அவனுடைய நம்ம சகோதர சகோதரிகளுக்கு சொல்கிறது தான். சகோதரிகளே பாருங்கள், அவங்ககிட்ட இருக்கிற தொடர்பை துண்டிச்சிருக்குங்க, ஐடி மாற்றி வெளியே வாங்க. இல்லாட்டா அந்த தீபா சிஸ்டருடைய ஃபோட்டோஸை மார்பிங் பண்ணி போட்டிருக்கான். உங்கள் பேர் ஏற்கனவே நிறைய பேர் போட்டிருக்கான். அதில் தீபா சிஸ்டர் இப்போ லாஸ்ட்டாக இருக்குது. உங்கள் ஃபோட்டோஸை போடுறதுக்கும் நான் சந்தர்ப்பம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக போட போகிறேன். அதனால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா குரல் கொடுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாட்டை மறந்துட்டு குரல் கொடுங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன், நீங்கள் தயவுசெய்து யூடியூப்பை ஐடி மாற்றுங்க. உங்களுடைய சமூக வலைத்தளம் ஃபேஸ்புக், இன்ஸ்டா அந்த மாதிரி இருக்கிறதுல ஐடி மாற்றி இருங்க. இல்லைன்னா பிளாக் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக் ஐடியெல்லாம் லாக் பண்ணுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் கிடைச்சா போதும், உங்கள் எல்லா டீட்டெயிலும் எடுத்துருவான். சரிங்களா? அவன் திருந்தவே மாட்டான். அவனுக்கு தேசிய கொடி, இப்போ தேசிய கொடி எரிப்பு வழக்கில் வந்து அவனுக்கு இருக்குது. அது கொஞ்சம் காலதாமதமாகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து தயவுசெய்து மன உளைச்சலுக்கு ஆகாதீங்க. யூடியூப் போகிறீங்களா, தமாஷா பேசுங்க, இல்லாட்டா நல்ல கருத்துக்கள் சொல்லுங்கள், இந்த விளாக்ஸ் போடுங்க, இதெல்லாம் பண்ணுங்கள். இது என்ன ஒரு உங்கள் நீங்கள் கொடுக்குற இடம் தான் அவன் இப்படி பேசுகிறான். உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு தர எல்லா பிரச்சனைகளும் காரணம் அந்த ஆம்பளை என்னது டிஸ்ட்ராக்டட் ஆகிடுச்சு. ரைட். அதனால் நீங்கள் எஸ்கே சரி, உங்கள் மெசேஜ் டிலீட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் தயவுசெய்து உங்களோட ஐடியெல்லாம் மாற்றிட்டு வாங்க, கொஞ்சம் மாறுங்க. எங்களுக்கெல்லாம் ஒரு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைபாகவோ இல்லை வியூஸ்க்காகவோ இல்லை இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு இல்லைங்க. நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண வேண்டாம், சரியா? ஒரே தலை வணக்கம் தலை, என்ன வேலை வெட்டிக்கே போக மாட்டீங்க போகிறீங்களா? எப்போ பார்த்தாலும் யூடியூப்பு, எனக்கு டைமே இல்லை. இன்னொன்று தலைவர் 20 மினிட்ஸ் போட்டால் தான் அப்லோட் ஆகுது என்னோடய சீக்கிரமாக. இல்லாட்டா 1 ஹவர்லாம் போட்டேன்னு வச்சுங்களேன், நம்ம live 1 டே எடுக்குது அப்லோட் ஆகிறதுக்கு. அதனால் 20 மினிட்ஸ் தான் live. ஒரே தலை சொல்லுங்கள். அப்போது இந்த போன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட லைவில் இந்த காந்த கண்ணழகி அந்த சகோதரி வந்திருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு என்ன இருக்குது, எனக்கு நான் உரிமையில் சொன்னேன் அப்படின்னாங்க. சரி, அப்போது அவங்கள தமிழ்நாட்டு சகோதரிகளுக்காக பரிந்து பேசட்டுமே. காரணம் இங்கே ஏற்கனவே எங்களுக்குள்ள பிரச்சனை. எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியுங்க, எல்லாரை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும், உண்மை தெரியும். அவங்கவுங்க பர்சனல் லைஃபுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. இப்போ இந்த யூகே மொட்டையனை வந்து வச்சு செய்கிறதுக்கு என்ன வழி, அதை மட்டும் சொல்லுங்கள். தலை நான் செய்கிற வேலைக்கு நான் தான் முதலாளி. என்னை யார் கேள்வி கேட்பாங்க?
சூப்பர், அப்படி தான். நீங்கள் தான், உங்களுக்கு நீங்கள் தான் முதலாளி, தப்பு இல்லை. நான் live போட்டேன்னா முதல்ல ஒரு ஆள் வந்து ஒரே தலை தான், அதனால் கேட்டேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் நான் படிப்பேன். ஆனால் 4 வரியில் போட்டிருக்கீங்க, 3.5 வரியில் போட்டிருக்கீங்க, முதல்ல 10 வரி 15 வரி இருக்கும். Okay, right. இன்னும் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டு சகோதரி இருக்க மாட்டாங்க, எனக்கு அம்மாவாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், தாயாக தான் இருக்கணும். அவங்க வந்து ஆபாசம், அவங்க வயது வேறு, வயதுக்கு மீறின பேச்சு, அவங்களுக்கு எனக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. ஆனால் அவங்களும் இப்போ வந்து அதே தவிர பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களும் ஒரு தாய், அம்மா வயசு இருப்பாங்க அவங்க. அவங்க சொல்கிறாங்க ஒரு 52 வயசு 53 வயசு இருந்தாலும் அம்மா வயசு தானே, பெரியவங்க. அவங்க இதெல்லாம் தவிர்த்துக்கணும், இந்த ஆபாசெல்லாம் தவிர்த்துக்கணும். உங்களுக்கு கண்டென்ட் வேணும், வியூஸ் வேணும்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வராதிங்க. இந்த உங்கள் ஊர் மலேசியா தானே, அங்கே மலேசியாவில் போய்ட்டு அங்கே இருக்கிற தமிழர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு தெரிந்த மொழியில் இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை மதித்து live போடுங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் போடுங்க, சரியா? இதுதான் சரியாக இருக்கும். தமிழ்நாட்டு பெண்களையும் ஆண்களையும் மதித்து live போடுங்க, சேனல் நடத்துங்க. இவங்ககிட்ட வந்து ஆபாசம் பேசிட்டு உங்கள் வயசுக்கு மீறின செயலாக இருக்குது அம்மா தாயே, அதனால் நீங்கள் கொஞ்சம் அதை கவனிக்கணும், சரியா? 6 நிமிஷம். தலை அந்த ஆம்பளை சோக்கு காந்தக்கண் அழகி நம்பாதே, அது ஒரு ஃப்ராடு. இல்லை விடுங்க, யாரும் ஃப்ராடாக இருக்கட்டும் நல்லவங்களாட்டுங்க. என்னோடய டார்கெட்டு மொட்டை. மொட்டையை இவங்க ஆதரிச்சாங்கன்னா நான் இவங்களையும் வச்சு செய்வேன். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.